நாடு முழுவதும் மணிப்பூராக மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கு ஒரு அரசியல் லாபத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு காழ்ப்பும் வெறுப்பும் அவசியமான கேள்வி முன்வைகிறது மேடம் கே கேட்க முடிவு உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் டுவெண்ட்டி ஆப் டவுன்லோட் கிங் டுவெண்ட்டி ஒரு மதத்தை சார்ந்த காங்கிரஸ் தேர்தல் வந்து இஸ்லாமியர்களுக்காக எழுதப்பட்டது அப்படின்னு வைத்த அந்த குற்றச்சாட்டுல இருந்து தொடர்ந்து வந்து இது வந்து இஸ்லாமியர்களுக்கு இது இஸ்லாமியர்களுக்குன்னா அவர்களும் இந்த நாட்டில் மக்கள் அவர்களுக்கும் நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் அவர்களுக்கும் இருக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்களுக்கு எந்த திட்டங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து ஒரு வெறுப்பை உருவாக்கக்கூடிய நிலையிலே வந்து ஒரு பிரதமர் பேசுவது நிஜமாகவே ஒரு எல்லாருக்குமே இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு அச்சத்தையும் இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வு அவசியமா வந்து ஒரு அரசியல் லாபத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு தாழ்ப்பும் வெறுப்பும் அவசியமான கேள்வி முன்வை அப்ப ஒருவேளை வந்து ஒரு போலரைஸ் பண்ணா தனக்கு அரசியல் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்லப்பட்டிருக்கலாம் கர்நாடகா தமிழ்நாடு பிரச்சனையாக எல்லாம் நம்ம பார்க்க முடியாது அதை தாண்டி இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும் இந்த வெறுப்பிலிருந்து இந்த நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த விஷயங்கள்லாம் நிச்சயமாக நமக்கு தண்ணி வேணும் நமக்கும் அவங்களுக்கும் இஷ்யூஸ் இருக்குது அதை யாரும் மறுதளிக்கல ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு வந்து மனிதர்களுக்குள்ள வந்து விதைக்கப்படும் போது திருப்பி மணிப்பூர் தான் வந்து இந்த நாடு முழுவதும் மணிப்பூராக மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கு அதுல மக்களை பாதுகாப்பது வந்து நிச்சயமாக எந்த அண்மை காலத்தில் ஒரு மாதத்துக்கு முன்பாக பள்ளிக்கரணையில் ஒரு ஆணவ கொலை நடைபெற்று வருது அவங்க மனைவி இங்கே உரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி சூசைட் பண்ணி இருந்திருக்காங்க அவங்க பெற்றோர்

அப்படி அந்த ஆணவத்துறையில ஈடுபட்டிருக்கவங்களுக்கு எந்த விதமான தயவோ தாருமோ யாருமே மேடம் முடிவு மேடம் இல்லை வடக்கில் வந்து பிஜேபி தான் அதிகமாக பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அவங்க அதனால கேட்கலாம் எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறது வருங்கிறத விட எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு வெறுப்பிலிருந்து மக்கள் வந்து மனித நேயத்தை நோக்கி போக வேண்டிய ஒரு காலகட்டத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அதனால உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்